தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம தமிழக வெற்றிக் கழகத்தோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவருக்கு கத்திக்குத்து அப்படிங்கிறது நடந்திருந்தது. இந்த ஒரு கத்திக்குத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து கைதும் செஞ்சுருக்காங்க. பட் அவரோட அம்மாவுக்கு வந்து சரியான ஒரு சிகிச்சை முறை அப்படிங்கிறது கொடுக்கல அப்படிங்கிறதுக்காண்டி கத்திக்குத்து நடந்திருந்துச்சு. ஸோ அதுக்கு நம்ம தலைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு அலுவலருக்கோ ஒரு சாதாரண எளிய மக்களுக்கோ ஒரு பாதுகாப்பு இந்த ஆட்சியில் இல்லை அப்படிங்கிறத ஒரு தெளிவான ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. ஸோ நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட அரசு மருத்துவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க வந்து சரியாக பார்க்கறது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா நானுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு இது வரும்போது நானுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தான் நானும் பார்த்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 நாள் இருந்தேன். பட் அதில் இருக்க எல்லா ஒரு அரசு மருத்துவர்களுமே அந்த மாதிரி நடந்துக்கிடலை. ஒரு 1-2 பேர் இருக்காங்க ஆஸ்பத்திரிக்குன்னு எடுக்கும்போது, ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு எடுக்கும்போது அந்த மாதிரி பீப்புளால் ஒட்டுமொத்த அரசு மருத்துவர்களுக்குமே இந்த மாதிரி ஒரு இது கிடைக்கிது. அவருமே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எங்கள் அம்மாவுக்கு சரியான சிகிச்சை கொடுக்கல, நான் போயிட்டு ஒரு ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் கேட்கும்போது எனக்கு அது சொன்னாங்க அப்படிங்கும்போது அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த ஒரு இது அப்படிங்கிறத அவர் கத்தியால் வந்து வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்து குத்தினதாகவும் சொல்லியிருக்காரு. ஸோ அரசு அலுவலர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான நேரத்துக்கு வரதா இருக்கட்டும் எல்லாமே இருக்குது. பட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன குறை அப்படிங்கிறத ஒரு அரசு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். அது என்ன அப்படின்னா, ஒரு அரசு மருத்துவமனை ஒரு ஊருக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு டாக்டர் அப்படிங்கிறது எந்த ஒரு மாவட்டமாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா குறைவான மருத்துவர்கள் தான் இருக்காங்க. இதை சரி செய்தால் மட்டும்தான் மருத்துவர்களோட ஒரு அதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது குறையும். அதை வந்து கொடுத்தா மட்டும்தான் முடியும். அரசு அலுவலர்களுக்கு ஒரு விடுமுறை நாட்களாக இருந்துச்சுன்னா அடுத்து அதை பார்க்குறதுக்கான ஒரு ஆள் இருக்காது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. அப்படிங்கும்போது இதை திமுக அரசு குறைக்கணும். அது போக வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்ஸ் வந்து ரொம்ப இருக்குது நம்மளோட சேனலில். உங்கள் தோழர்கள் எல்லாருமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை நம்மளோட இதில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.